வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் ஒரு கலை பண்பாட்டு மையம் தொடர்பான ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். தஞ்சாவூரிலே ஒரு அமைப்பு இருக்கிறது. அது தென்னக பண்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ தென்னகம் என்றால் கர்நாடகா, கேரளா மற்றும் ஆந்திரா, தமிழகம் ஆகிய பிராந்தியங்களை இணைத்த ஒரு பண்பாட்டு மையம் தென்னக பண்பாட்டு மையம். இது மத்திய அரசினுடைய அனுசரணையுடன் தான் இயங்கி வருகிறது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்கு பக்கத்திலேயே இந்த நிறுவனம் அமைந்திருக்கிறது. அப்போ தென்னகத்திலே காணப்படுகிற பல்வேறு விதமான பண்பாட்டு கூறுகளை நிகழ்த்து காட்டுவதும், அது தொடர்பான ஆவணங்களை சேகரிப்பதும், அது தொடர்பான காட்சிகளை ஏற்பாடு செய்வதும் தான் இதனுடைய பிரதான தொழிற்பாடாக அமைகிறது. வருடம் பூராவும் இந்த நிறுவனத்திலே பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது எல்லா பிராந்தியங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற நிகழ்ச்சிகளாக அமையும். ஒன்றில் அது அந்த பண்பாட்டு மையத்தினுடைய வளாகத்தில் அது இடம்பெறும். அந்த வளாகத்திலே வரும் நிலத்திலே, அதாவது சாதாரணமான பெருவழியிலே இடம்பெறும், அல்லது போனால் அரங்கிலே இடம்பெறும், அல்லது போனால் தஞ்சாவூர் பெரிய கோவிலினுடைய முகப்பிலே நந்திக்கு பக்கத்திலே இருக்கிற மேடையிலே இந்த நிகழ்ச்சிகள் இடம்பெறும். ஆகவே ஏதோ ஒரு வகையில் மாதாந்தம் இந்த நிகழ்ச்சிகள் வாராந்தமும் மாதாந்தமும் நடந்து கொண்டே இருக்கும். அப்போது இந்த தென்னக பண்பாட்டு மையம் நடாத்துகிற பல நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கின்ற வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அது நாடக பேராசிரியர் ராமானுஜம் அவர்களுடைய நாடக பட்டறையாக இருக்கலாம், பறைமேளம் சமாக்களாக இருக்கலாம், இன்னும் புஷ்பவனம் குப்புசாமி முதலாருடைய கிராமிய இசைகளாக இருக்கலாம், கதக், கதகளி, யக்ஷகானம், பாகவத மேளா கூத்துக்கள் முதலானவையாக இருக்கலாம், இன்னும் சில நாடகங்களாக இருக்கலாம். இப்படி பல நிகழ்ச்சிகளை கண்டு கழிக்கிற ரசிக்கிற ஒரு பேறு எனக்கு கிடைத்தது. இதில் மூன்று நிகழ்ச்சிகளை நான் என்னுடைய மனத்தை தொட்ட மூன்று நிகழ்ச்சிகளை நான் இந்த இடத்திலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, தோற்பாவை கூத்து. இன்றைக்கு அருகி வருகிற ஒரு தோற்பாவை கூத்து ஒன்று தொடர்பாகவும், இன்னொன்று தியாகேசர் குறவஞ்சி என்கிற ஒரு குறவஞ்சி நாட்டிய நாடகம் பற்றியும், இன்னொன்று கேரளாவிலே அருகி போய் வருகின்ற கூடியாட்டம் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆட்டம் பற்றியதுமான குறிப்புகளை நான் கண்டு ரசித்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒன்று இந்த தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்து தொடர்பாக நாங்கள் இலங்கையிலும் எங்களுக்கு அந்த அனுபவங்கள் உண்டு. ரூபுடு டான்ஸ் என்று சொல்லுவார்கள். அது பொம்மலாட்டம் மாதிரி அது இருக்கும். இது தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்து என்பது உங்களுக்கு நேயர்களுக்கு தெரிய வரும். சில படங்களில் அது வந்திருக்கிறது. உதாரணமாக இந்தியன் படத்திலே மற்றும் நாசர் நடித்த ஒரு படத்திலே மற்றும் இன்னும் சில படங்களிலே அது வந்திருக்கிறது. இந்த தோற்பாவை கூத்து நடக்கிற நிகழ்ச்சி, அதாவது தோள்களாலான பாவைகளை உருவாக்கி கொண்டு அந்த பாவைகளுக்கு முன்னால் ஒளிவெள்ளத்தை பாய்ச்சி ஒரு சிறைச்சீலை, வெறுமனே வெள்ளை வேஷ்டி முதலான திரைச்சீலைகளை கொண்டு அந்த நிழலிலே அந்த ஆட்டம் நடைபெறும். அதாவது திரைச்சீலை, வெள்ளை சீலை, அதற்கு பின்னால் தோற்பாவை கூத்து கலைஞர்கள், அதற்கு பின்னால் ஒளி. இந்த ஒளியிலே தெரிகின்ற அந்த தோற்பாவைகளை அடிப்படையாக வைத்து கொண்டு அவர்கள் அந்த நிகழ்த்துகலையை நிகழ்த்துவார்கள். சாதாரணமாக கிராமங்களைச் சேர்ந்து அல்லது போனால் சில குழுமங்கள் இதனை தொடர்ந்து நடாத்தி வருகின்றன. அப்போ அவற்றினுடைய அந்த நடவடிக்கைகள் ஊடாக இந்த தோற்பாவை கூத்து அரங்கேறுகிறது. அவர்களே அந்த பாவைகளை தோலினால் செய்யப்பட்டு அதன் பின்னால் தடி கொண்டு கட்டப்பட்ட அந்த பாவைகளை இயக்குகிறார்கள். அவர்களே வசனம் பேசுகிறார்கள், அவர்களே பாடல் பாடுகிறார்கள், அவர்களே முழவு இசைக்கிறார்கள். மிக அருமையானதாக இருக்கும். அதாவது நான் அன்றைக்கு பார்த்த தோற்பாவை கூத்து நம்பியாண்டார் நம்பியினுடைய சரதம் பற்றிய அந்த தோற்பாவை கூத்து மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் அந்த தோல் பாவைகளை வைத்து கொண்டு நகைச்சுவையாகட்டும், வீரமாகட்டும், இன்னும் ஆட்டங்களாகட்டும் என்ன அழகாக அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். உண்மையில் தமிழகத்துக்குள்ள நிலவு வந்த ஒரு அருமையான ஒரு கலை வடிவம், கிராமிய கலை வடிவம் அது என்று குறிப்பிடலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னவென்றால் இன்றைக்கு தோற்பாவை கூத்து நம்முடைய அல்ல தமிழகத்தில் இல்லாமல் போய்விட்டது. இந்த தோற்பாவை கூத்தை ஆடுகிற கலைஞர்கள் எல்லாரும் இப்பொழுது ரெக்கார்ட் டான்ஸ் என்கிற அந்த ஆட்ட முறைமைக்கு போய்விடுகிறார்கள்.
இதை இந்த தோற்பாவை கூத்தை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒரு குறும்படமும் தயாரிக்கப்பட்டது. நீ எங்கே என்ற அந்த தலைப்பிலான குறும்படத்தையும் நான் பார்க்க நேரிட்டது. உண்மையிலே மனத்துக்கு மிகவும் துக்கமான ஒரு சூழலாக அது இருந்தது. ஏனென்றால் நம்முடைய மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு கலை, ஒரு கலை வடிவம், அதை நிகழ்த்துகிற கலைஞர்கள் கலையும் இல்லாமல் போய் நிகழ்த்துகிற கலைஞர்களும் அநாதவர்களாக போய்விட்டார்கள் என்ற துக்கம் எனக்கு மேலெழுந்தது. இது ஒன்று. இரண்டாவது, தியாகேசர் குறவஞ்சி. எங்கள் எல்லோருக்கும் தெரியும் குறவஞ்சி என்கின்ற நாடகம் அல்லது குறவஞ்சி என்கின்ற இலக்கியம் பற்றிய அறிகை எங்கள் எல்லோருக்கும் உண்டு. பல குறவஞ்சிகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். குற்றால குறவஞ்சி, தியாகேசர் குறவஞ்சி என்று பல குறவஞ்சிகள் எழுந்திருக்கின்றன. இது தியாகேசர் குறவஞ்சி தஞ்சாவூர் பெரிய கோவிலின் மேடையிலே நந்தியம்பெருமானுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியை தயாரித்து வழங்கியவர் திலகம் என்கிற பெண். இந்த திலகம் என்கிற பெண்ணை நான் குறிப்பிட வேண்டும் ஏனென்றால், தமிழகத்திலே நிலவிய கோயில் பண்பாட்டுடன் வாழ்ந்த தேவரடியார் என்று சொல்லப்படுகிற அந்த பெண்களின் வாரிசுகளில் ஒருவராக பேசப்படுபவர்தான் திலகம் என்ற அந்த பெண். அவர் திருவாரூரிலே வாழ்கிறார். திருவாரூரிலே இந்த தேவரடியார் மரபும் இருந்திருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. திருவாரூரிலே தேரோட்டம் நிகழ்கிற நேரத்தில், திருவாரூர் பெரிய தேர் ஓடுகிற அந்த சூழலிலே அவர்களுக்கு பரிவட்டம் கட்டுகிற ஒரு மரியாதை கொடுக்கிற நிகழ்ச்சியும் நடைபெறுவதாக நான் அறிகிறேன். ஆகவே அந்த தேவரடியார் என்று சொல்லப்படுகிற ருத்ர கணிகர் மரபிலே வந்த தேவரடியார் என்று சொல்லப்படுகிற திலகம் என்கிற அந்த அம்மையாரனுடைய தயாரிப்பிலே தான் இந்த தியாகேசர் குறவஞ்சி என்கின்ற அந்த குறவஞ்சி நாட்டிய நாடகம் நடைபெற்றது. உண்மையிலே ஒரு மிக வேலைப்பாடு மிகுந்த, ஆட்ட முறைமைகளினுடைய நுணுக்கம் மிகுந்த, பாவனைகள் மிகுந்த, இசை சுருதி சேர்ந்த ஒரு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை பார்ப்பதற்கான ஒரு சூழல் எனக்கு கிடைத்தது. இது ரெண்டாவது. மூன்றாவது நிகழ்ச்சி கூடியாட்டம் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஆட்டம். கேரளத்து ஆட்டங்கள் பலவற்றை நாங்கள் அறிவோம். அது கதகளியில் இருந்து மோகினி ஆட்டம் முதலான பல்வேறு விதமான ஆட்டங்களை நாங்கள் அறிவோம். கேரளாவிலே பாரம்பரியமாக ஆடப்பட்டு வந்த ஒரு கலை அது கோவிற்கலை. கோவில்களிலே நிகழ்த்தப்படுகிற ஒரு கலையாக அது அமைந்திருக்கிறது. அதை கூடியாட்டம் என்று குறிப்பிடுகிறார்கள். கூடியாட்டம் என்பது தனி ஒருவர் ஆடுகிற ஆட்டமாகத்தான் அன்று நிகழ்த்தப்பட்ட அந்த ஆட்டத்தை நான் பார்த்தேன். ஒரு நடன மாது தூய வெண் சேலையை அணிந்திருந்தார். தலை விரிகோலமாக இருந்தார். மிகவும் எளிமையான ஒப்பனை பண்ணப்பட்டிருந்தது. அந்த பெண்ணுக்கு முன்னால் ஒரு குத்து விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. இந்த குத்து விளக்கு வெளிச்சம்தான் அந்த ஆட்டத்தினுடைய முக்கியமான அம்சமாக பேசப்படுகிறது. அதாவது மின்சாரம் இல்லாத காலகட்டங்களிலும் இவ்வாறான குத்து விளக்கு பின்னணியிலே தான் அந்த ஆட்டம் நிகழ்ந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இதற்கு பின்னணி இசையாக ஒரு ஜெண்டை மேளம், இன்னொன்று ஒரு பாடகர். ஆகவே ஒரு ஜெண்டை மேளம், ஒரு பாடகர், ஒரு நிகழ்த்தி காட்டுவோர், இந்த மூன்று பேரும் இணைந்ததாகத்தான் இந்த கூடியாட்டம் நிகழ்கிறது. இந்த கூடியாட்டத்தில் ஆட்ட முறைமைகள் குறைவு, ஆனால் பாவனை முறைகள் அளவுக்கு அதிகமானது. இந்த பாவனை முறை என்பது நாங்கள் மோகினியாட்டம் பார்த்திருக்கிறோம். மோகினியாட்டத்தில் கண்களினுடைய செயல்பாடுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதுபோலவே இந்த கூடியாட்டத்திலும் இந்த கண்களினுடைய செயல்பாடுகளும் முகபாவனையும் தான் அளவுக்கு அதிகமான கவனம் கொள்ளப்பட்டதாக இருக்கும். கைகளிலாலும் அவ்வப்போது அபிநயங்கள் பார்க்கப்படும். ஆனால் நின்று இருந்து ஆடுகிற அந்த ஆடல் முறைமை மிக குறைவு. பாவனை முறைதான் கூடுதலாக காணப்படும். அன்று நான் பார்த்த அந்த கூடியாட்டத்தினுடைய கருப்பொருள் பூதனை வதம் என்பது. எங்கள் எல்லோருக்கும் அறிந்த பாகவத கதைகளில் ஒன்றான பூதனை வதம் என்பது, அதாவது கண்ண பிரானை அழிக்க வந்த பூதனை என்ற வடிவத்தில் அழிக்க வந்த ஒரு பெண், அந்த பெண்ணை எவ்வாறு கண்ணபிரான் அழிக்கிறார், அழித்து விடுகிறார் என்பதுதான் அந்த கதை. பூதனை முலை உண்ட என்று கண்ணபிரானுடைய சிறப்புகளை பற்றி பேசுகிற ஒரு கதை உண்டு. ஆகவே அந்த பூதனை வதம்தான் அன்று நிகழ்ந்தது. உண்மையிலே ஒரு மிகவும் நுணுக்கமான கலாபூர்வமான ஒரு ஆட்டத்தை எனக்கு பார்த்த அனுபவம் அன்றைக்கு கிடைத்தது. அந்த ஆடிய பெண், அந்த குத்துவிளக்கு, அந்த குத்துவிளக்கின் முன்னால் நின்று இருந்து கொண்டு தன்னுடைய அந்த கண்களினால் அந்த அசைவை செய்த முறைமை மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்ச்சியை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனெஸ்கோ நிறுவனம் அருகி வருகின்ற கலைகளில் ஒன்றாக கருதி கொண்டு அதை ஹெரிட்டேஜ் என்று சொல்லப்படுகிற மரபுரிமை கலை ஆட்டமாக அதை பதிவு செய்து வைத்திருக்கிறது என்ற தகவலையும் சொன்னார்கள். உண்மையிலே மிகவும் உன்னதமான ஒரு ஆடல் கலை, அருகி வருகிற ஆடல் கலை, கிராமிய கலை அதை பார்த்து ரசித்த ஒரு பேர் அனுபவம், பேர் ஆனந்தம் எனக்கு கிடைத்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன்.